மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற மகர ராசி இருக்கின்ற உத்திராடம் 2, 3, 4 திருவோணம் அவிட்டம் 1, 2 அனைவருக்குமே கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்றேன். Maanyan Mayam மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் மகர ராசி இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து ஆதரவு தருவீங்க. இந்த மாயன் மயனுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனித வாழ்வு ஏற்றமும் இரக்கமும் நிறைந்தது தான். யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்று ஒரு காலகட்டத்தில் நாம் தடுமாறித்தான் போகின்றோம். மனிதன் தானே, அதாவது வெறும் ரத்தமும் சதையும் சேர்ந்தது மட்டுமல்ல, அற்புதமான எண்ணங்கள் தோன்றக்கூடியது தான் இந்த மனித வாழ்வு. இந்த மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நிலை இல்லைங்க. நம்பிக்கை வைக்க வேண்டியது நாம் இறைவன் ஒருவரிடம்தான். அந்த இறை நம்பிக்கையும் கலங்கி நிற்கும் பொழுது நவ கிரகங்களை நோக்கி நம் மனம் நகர்கின்றது. அந்த வகையில பார்க்க நவ கிரகங்களின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பிரவேசிக்கின்ற நாளைத்தான் தமிழ் புத்தாண்டாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்துள்ளார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த சூரியன் இந்த அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியனின் ஆட்சி வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், உச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், நீச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த இனிய தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கின்றது, கடந்துதான் போகின்றது. எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் நம்மை தொடர்ந்து வந்தாலும் கூட ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை என்றுமே வீண் போகாத சோழி பிரசன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகரத்தில் இருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கும்? சமீபத்துல தான் சனி பெயர்ச்சி நாம் கடந்து சென்றோம். இது பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். கிரகங்கள் பயிற்சி என்னாலும் கூட நம் வாழ்வில் எந்த முன்னேற்றத்தை பெற முடியுமா என்ன கண்டிப்பா முடியுங்க. என்னுடைய அனுபவத்துல நற்றுணை யாவது நமச்சிவாயவே. தெய்வ நம்பிக்கை மட்டும்தான் எனக்கு தோன்றா துணையாக இருந்தது. எத்தனையோ கலங்கி நின்ற பொழுதும் கண்ணீர் சிந்திய பொழுதும் உறவுகள் உதறிய போதும் என்னை காத்தது ஏதோ தெய்வ சக்தி தான். இந்த உடலில் உயிர் தங்கி இருப்பதும் இந்த இறை சக்தி தான். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கும் மகர ராசிக்கு என்பதை இப்பொழுது நம்ம பார்க்கலாம்.
மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஜென்ம சனி, பாத சனி என்று சனி பகவானுடைய ஒவ்வொரு நிலையும் கடந்து இன்று சனி விடுபட்டால் போதும் என்கிற ஒரு நிலையில் தான் இருக்கின்றீர்கள். கவலையே பட வேண்டாம். இந்த இனிய தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நான் சொல்ல போகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ராசிக்கு 10ஆம் வீட்டுல சந்திரன். சந்திரன் யாரு? மனோகாரகன். அதாவது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டுல மனோகாரகன் சந்திரன் இருக்கும் பொழுதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற மே 11 குரு பயிற்சி. அதே நேரம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்திலிருந்து வெளியே 6ஆம் இடத்துக்கு வருகிறார் குரு பகவான். அதே நேரத்தில் நிதானமாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு காலம் இந்த காலங்கள். நல்ல மாற்றங்கள் ஏற்பட அருமையான ஒரு சந்தர்ப்பம் தாங்க. சனி விலகி விட்டாரே என்று துள்ளி குதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். அதே நேரங்கள் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு என்று சொன்னேன் அல்லவா? அந்த மாற்றம் தொழில் மாற்றம் ஏற்படலாம், குடும்பத்துல மாற்றம் ஏற்படலாம், எதிர்காலத்தை பற்றி ஒரு கனவுகளை ஒரு நல்ல மாற்றம் ஏற்படலாம். நம்பிக்கையான மாற்றமாகத்தான் இந்த புத்தாண்டு உங்க மகர ராசிக்கு அமைகின்றது. நல்ல குரு பகவானை பொறுத்தவரை குரு யோக பலன்களை தரக்கூடிய ஒரு அருமை. குருவை பொறுத்தவரைக்கும் எந்த காலத்திலும் எந்த கட்டத்திலும் அசுரகுரு கைவிட்டாலும் தேவகுரு உங்களை தொட்டு கூட பார்த்ததில்லை. அள்ளி கொடுப்பதை விட கிள்ளி தான் கொடுத்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட குரு பகவான் என்னை பொறுத்தவரை குரு யோக பலன்களை தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த தமிழ் புத்தாண்டு. அதே நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அது திருமணம் சார்ந்தோ தொழில் சார்ந்தோ கவனமாக நிதானமாக கையாள வேண்டிய ஒரு காலகட்டம் இதுதான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலம் ஒரு விஷயத்தை நான் சொல்ல போறேன். மகர ராசிக்கு தொழில் யாவையும் இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா தொழில் யாவையும் கற்றுக்கொள்வீர்கள். அந்த தொழில் யாவையும் கற்றுக்கொள்வீர்கள் தான் இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க தெரிஞ்சுக்க. அந்த தொழில் என்பது வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே இதுவரைக்கும் எத்தனை அவமானங்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை துரோகங்களை எல்லாம் தொழிலையும் வாழ்க்கையிலையும் சந்தித்து வந்தவங்களுக்கு அருமையான ஒரு பாடம் இந்த காலகட்டத்தில். அதாவது பார்த்தீங்கன்னா குரு யோக பலன்களை தந்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட யாரையும் நம்பி இருக்காமல் முயற்சியினால் என்ன முடிகிறதோ அதை செய்து முன்னேற பாருங்கள். அதாவது யாரையும் நம்ப வேண்டாம். யாரையும் நம்பி இருக்காமல் முயற்சினால, உங்க முயற்சினால என்ன முடிகிறதோ அதை செய்து வாழ்க்கையில முன்னேற பாருங்கள். பலம் பலவீனத்தை உணர்கின்ற ஒரு தருணமும் இந்த தருணம் தான். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். ஏப்ரல் 26 ராகு கேது பயிற்சி. ராகு 2ஆம் இடத்துக்கு வருகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பணம் எவ்வளவு வந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகளும் வந்துதான் தீரும். சில விரய செலவுகள் வண்டி வாகனத்தின் மூலமும் தொழில் மூலமாகவும் படகுவர் மூலமாகவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வாக்குஸ்தானத்தில் ராகு சிலருடைய நட்பை இழக்க வேண்டி வரும். காரணம் என்னன்னா இந்த காலகட்டத்தில் வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த வாக்குஸ்தானத்துல எந்த கிரகம் இருக்குது ஒன்னே ஒன்று சொல்ற மகர ராசி சகோதரர்களே சகோதரிகளே, வாக்குஸ்தானத்துல ராகு இந்த நேரத்தில் சிலருடைய நட்பை நீங்கள் இழக்க வேண்டிய சூழ்நிலையும் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். உங்களை உணராதவர்கள் நகர்ந்து செல்வதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பிரயாணங்களில் கவனம் தேவை.
அதாவது ரொம்ப முக்கியங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது வண்டி வாகனங்களை கையாளும் பொழுது மிக மிக கவனமாக இருங்கள். அடிமனத்துல பயம் இருக்கவும், எதிர்காலத்தை பற்றிய பயம், எதிர்காலத்தை பற்றிய பயம் மட்டுமல்ல, நிகழ்காலத்தை பற்றியுமல்ல, கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகளுக்கான பயமும் இந்த காலத்தில் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அதே நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போவது நல்லது. வீண் கனவுகள், வீண் கவலைகள், கனவுகள் தொல்லையினால மனம் நிம்மதியை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். தெய்வ அருளும் குலதெய்வ வழிபாடும் உங்கள் வாழ்வை எப்பொழுதும் தொடர்ந்து இருப்பதனால அந்த நிலையிலிருந்து மாறும். தலைக்கு வந்தது தலைப்பாய கூட மாறுவது போல எத்தனையோ துயரங்களை சந்தித்து விட்டீர்கள், எத்தனையோ வேதனைகளை அனுபவித்து விட்டீர்கள், எத்தனையோ இழப்புகளை நேர்கொண்டாலும் கூட அத்தனையும் மீள்வதற்கான ஒரு அற்புதமான தருணம் இந்த தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்கு. அதே நேரத்தில் தூக்கம் கெடும். வெளி வட்டாரத்துல பொறுமை அவசியம். வெளி வட்டாரத்துல பேசும்போது பழகும் போது உங்கள் நிலையை அறிந்து பேசுங்கள். என்னதான் நீங்கள் பிறருக்கு உதவி செய்தாலும் எடுத்தெறிந்துன்ற ஒரு நிலையைத்தான் நீங்கள் சந்திப்பீர்கள். எத்தனையோ பேருக்கு நீங்கள் தோள் கொடுத்தாலும் உங்கள் கண்ணீரையும் கவலையும் பார்த்து அவர்கள் ஆனந்தத்தை தான் படுவார்கள். அதே நேரம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் சற்று தாமதமாக தேடி வந்தாலும் கூட ஒரு நிம்மதி தரும். அதே நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சனி மூணாம் இடமான உபஜயஸ்தானத்துக்கு சென்று நற்பலன்களை வழங்குவார். தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைத்தாலும் கூட பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். இருந்தாலும் கூட ஒன்று சேர்ந்தாலும் கூட ஒரு சின்ன சந்தேகத்தோட இருங்க. அதே நேரத்தில் ஐந்தாம் வீட்டில் குரு மே மாதத்தில் வரக்கூடிய குரு பயிற்சியில ஆறாம் இடமான ருண ஸ்தானத்துக்கு செல்வதனால் யாருக்கும் ஜாமீன் போடுவதோ வார்த்தை கொடுப்பதோ இருங்கள். கலங்கி போகின்ற மனம் உடைந்து போகின்ற சூழ்நிலை வந்தாலும் கலங்கி விடாதீர்கள். எதிர்காலத்துல ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர வேண்டுமானால் இதை அனுபவிக்க வேண்டும். பஞ்ச பாண்டவர்களும் பதறினாலும் கூட, கௌரவர்கள் நிம்மதியாக இருந்தாலும் கூட, இறுதியில பஞ்ச பாண்டவர்கள் இறையருளால் வெற்றி பெற்றதை போல ஒரு நல்ல ஒரு மாற்றம் அடைவீர்கள். இரண்டாம் இடத்துக்கு பின்னோக்கி வருகின்றார் ராகு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா உடல்நலில திரும்ப திரும்ப சொல்கிறேன், உடல் நலனில் கவனம் செலுத்துங்கள். இதயம் சம்பந்தமான, கால்வலி சம்பந்தமான பிரச்சனைகளை கவனம் செலுத்துங்கள். அஷ்டமஸ்தானத்துக்கு வருவதனால கேது எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு வருவதனால சுப செலவுகள் ஏற்படும். அதே நேரம் ஏழரை சனியின் பிடி தள்ளுகிறது. என்னதான் ஏழரை பிடியினுடைய தளவு தந்தாலும் ஊழ்வினைன்னு ஒன்று இருக்குல்லங்க, கர்மான்னு ஒன்று இருக்குல்லங்க. சனி பகவான் உதவி செய்ய வந்தாலும் உங்கள் உடலும் மனமும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரம் திரும்பவும் சொல்கின்றேன், உடல் நலனில் கவனம் செலுத்துங்கள். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை அலட்சியப்படுத்தி விடுங்கள். காரணம் என்னன்னா, ஒரு சூரியனை கண்ட பனி போல் அத்தனை விலகிவிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவினாலும் கூட கவனமாக இருங்கள். மனதை அரித்து வந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிவகுத்துள்ளார் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். உத்தியோகத்துல ஜீவனகாரண சனி பகவானின் அருள் இருப்பதனால தொட்டதெல்லாம் துலங்கும். திரும்பவும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த காலம், அதாவது உபஜயஸ்தானத்துக்கு சென்று அவர் நற்பலனை வழங்கினாலும் கூட 5ஆம் வீட்டில் குரு மே மாதத்தில் வரக்கூடிய குரு பயிற்சியில் 6ஆம் இடமான ருணஸ்தானத்துக்கு செல்வதால் யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க, யாரும் மீதும் இறக்கப்படாதீர்கள். நீங்கள் இறக்கப்படுவது ஒன்றே உங்களுடைய இழப்புக்கு காரணம். தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்கு. அதிகாரத்தை தான் 5 வருட காலமாக ஏழரை சனியுடைய தாக்கத்தினால மன நிம்மதி இழந்து பல பிரச்சனைகளை வேலை பார்க்கும் இடத்தில் அனுபவித்து வந்த உங்களுக்கு இப்போது பல நற்பலன்களை அளித்து கொள்வார். சனி பகவான் வந்து விலகினாலும் கூட, அதாவது ஜென்ம சனி பாத சனி என கடந்து வந்தாலும் கூட மற்ற கிரகங்களுடைய இருப்பை நீங்கள் பார்க்க வேண்டும். பிறப்பிலிருந்து இறப்பு வரை நவகிரகங்கள் நம்முடைய கர்மாவுக்கு ஏற்ற பலனைத்தான் தருகிறது. ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி உங்க வாழ்க்கைக்கு துணை வருகின்றது. அதே நேரம் குரு மற்றும் களத்திரகாரகன் சுக்கிரன் சுப பலம் பெற்று சஞ்சரிப்பதனால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இல்லை. அதே நேரம் இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒன்னே ஒன்று திரும்பவும் திரும்பவும் நான் சொல்ற மகர ராசிக்கு தெய்வ பக்தி, தெய்வ பக்தி, சரணம் அடைந்து விடுங்கள். சரணம் அகம் பிரபத்தையே என்பதை போல ஒரு தெய்வத்தை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். மகர ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, என்னுடைய வாழ்க்கையில ஒரு 10-15 பேர்கள் எல்லாம் இழந்து நடுத்தெருவில் நின்று நிம்மதி இழந்து நின்ற பொழுது கூட அவர்களை காத்தது ஒரு தெய்வ சக்தி. அதுதான் விஷ்ணுமாயா என்று சொல்வார்கள். மலையத்துவ தேசத்தில் வழிபடப்பட்ட அந்த விஷ்ணுமாயா. அந்த விஷ்ணுமாயாவை வந்து பெருசா நீங்க வழிபடலாம். பொன் கொடுத்து பொருள் கொடுத்து பெற வேண்டாம். ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் வந்து அங்கே விஷ்ணுமாயாவுக்கு ஒரு தனி சன்னிதானம். கலங்கியவன் மட்டுமல்ல, கண்ணீர் சிந்தியவன் மட்டுமல்ல, வேதனைகளை அனுபவித்தவன் மட்டுமல்ல, விரக்தியை சந்தித்த ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட ஆலயம் அந்த ஆலயம். அதாவது இப்படிதான் நடக்குமா அப்படின்னு இந்த நிலை மாறி இப்படியும் நடக்குமே என்று காத்த ஒரு ரட்சகன் விஷ்ணுமாயா. மகர ராசிக்காரர்களே, மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2 ஒரு முறை இந்த ஆலயம் சென்று கண்களில் வருகின்ற கண்ணீரை ஒரு சொட்டு அவனுக்கு காணிக்கையாக வழிபடுகின்ற இந்த தமிழ் புத்தாண்டு இழந்ததை திரும்ப பெற்று நிம்மதி தருகின்ற ஒரு ஆண்டாகத்தான் அமையும்.